கொண்ட தீர நதி மோகன ரூபசிங்காரன், கஞ்சானஞ்ச கொண்ட தீர நதி மோகன ரூபசிங்காரன் நானே. அகிரண்டு பகிரண்டு சண்ட பிரசண்டனே, 1000 சிரம் 2000 கரம் படைத்தவன் இந்த காட்டு விரிய அர்ஜுனன்.
ஏய் ஏய்
அப்படி இருக்கும்போது இந்த உலகில் என்னை எதிர்க்க யாராலும் முடியவே முடியாது. யாரெங்கே?
ஐயா ஐயா மகாராஜா மகாராஜா மகாராஜா
வாழ்க வாழ்க. என்னடா காலதாமதம்?
ஐயா, நான் நேரத்தோட நேரம் எடுத்தது காரணம் ஐயா.
என்ன வஞ்சி மிஞ்சி
ஏன் எதிர வந்தாங்க ஒரு வஞ்சி, அவளுக்கு எனக்கு காதல் மிஞ்சி நேரா பிடிச்சிட்டு செஞ்சு செஞ்சு பையாருக்கு வெள்ளையாரு பிஞ்சி வாங்கின ஆளுக்கு அஞ்சு எங்க ரெண்டு பேரும் வாயில மட்டும் மெஞ்சி வீங்க போடு ஐயா.
பிஞ்சு மிஞ்சி
ஐயா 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 நெஞ்சி நெஞ்சு ஐயா
நெஞ்சு நெஞ்சு.
நெஞ்சுதான் ஐயா.
ஏண்டா ஏண்டா காலதாமதம் கேட்டா கட்டுக்கதையை கொட்டி அளந்து கொண்டிருக்கின்றாய்.
டா நான் தான் கொஞ்சம் மறைச்சு சொல்றேன். சரி விடுங்க ஐயா.
ஏண்டா இந்த உலகத்தில் என்னை பற்றி நிறைவாக பேசுகிறார்களா அல்லது குறை கூறி பேசுகிறார்களா?
ஐயா ஏ ஐயா உங்களை பத்தி நிறைவா தாங்க பேசுறாங்க, யாரும் குறை கூறி பேசுறீங்க.
குறையே கிடையாது.
ஆமா ஐயா,
மக்களுக்கு எவ்வித குறையும் இல்லாமல் பாதுகாத்து கொண்டு வருகிறேன்.
ஆமா ஐயா.
என்ன பேர் இரைச்சல் கேட்கிறது?
அதான் கேட்க பேரு. ஐயா உட்காரு உட்காருங்க உட்காருங்க. போச்சே போச்சே பையெல்லாம் போச்சே. அவன் உதவுடா சொல்ல போட நாசமா போச்சே
வாராம வாரா வருஷத்துக்கு பறைய போய் கட்ட போறோம்.
போச்சே போச்சே பையெல்லாம் போச்சே.
மாவுராஜா மாவுராஜா மாவுராஜா
ஓ அவர் மாவு ராஜா இல்லப்பா, கூவு ராஜா.
மக்குராஜா மக்குராஜா மக்குராஜா.
ஏய் ஐயோ தெக்கு செத்துவாய் மழுதுவ. டேய் மகாராஜாடா, மக்கு ராஜா மகாராஜா.
மகள், நான் நேரா விஷயத்துக்கு வரேன்.
ஆ நீ அப்படியே தான் வா, அதான் நாங்களே எதிர்பார்க்குறோம்.
ஐயா ஐயா, நான் இட்ட பயிர் எல்லாம் காட்டில் உள்ள மிருகம் எல்லாம் வந்து அழிச்சிடுச்சுங்க.
ஐயா மகாராஜா கேட்டீங்களா?
என்னடா?
அவங்க கிட்ட பயிரலாம் காட்டுக்கு.
இந்த நாட்டுல இருக்கிற மாதிரி இல்லை. நான் கிளம்புறேன் பையன்.
டேய் அப்பா டேய் வேணாண்டா டேய்
நான் ஊரை விட்டா போறேன். நான் போறேன் நான் போறேன் நான் போறேன் நான் போறேன்
குடிமக்களே,
டேய் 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 வேணாண்டா அப்பா டேய் வேணாண்டா.
நான் ஊரை விட்டா போறேன்.
என்னதான் வையா
கடன் உடனே வாங்கி கட்டி வச்சுறான்டா கம்பெனி.
ஊரை விட்டு போவாத. குடிமக்களே, என்ன குறை உங்களுக்கு?
எஜமா
உனக்கு என்ன குறை?
எஜமா, அதான் சொன்னாரே பெரியவர், எங்க பெரியப்பா சொன்னாரு, எங்க பெரியப்பா.
இவரு
நான் பெரிய வேற.
ஆமா, அவரது ஒரு திட்டமான வேற.
திட்டமான வேற.
பெரியவரே பெரியவரே.
எஜமா.
சரிங்க, நீங்க சொல்லுங்க.
ஐயா மகாராஜா, நாங்கள் இட்ட பயிரெல்லாம் காட்டில் உள்ள மிருகங்களை அனைத்து வந்து அழித்து விட்டதுங்க.
ம்.
அப்படியா?
ஆமாங்க ஐயா.
சரி, குடிமக்கள் குறையை தீர்ப்பதுதான் இந்த மன்னனுடைய கடமை.
கடமை கடமை கடமை.
ஆமா, அந்த குறைய புழுது மகாராஜா.
பெருங்குடி மக்கள்.
ஆகையால் குடிமக்கள் குறையை தீர்க்க வேண்டும் என்றால் நாம் அனைவரும் சென்று வேட்டையாட செல்ல போகிறோம்.
ம் ம். அப்படியே மகாராஜா ஆகட்டுங்க.
வீர தீரமூட வேட்டையாட செல்லுவோம்.
தூக்குமா. வீர தீரமாக வேட்டைகள் ஆடுவோமே.
வீர தீரமூட வேட்டையாடுவோம்.
புறப்படுங்க புறப்படுங்க. எஜமா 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 எஜமா, பசிக்குது எஜமா, பசி பசி கொடுமை எஜமா, பசி கொடுமை
பசி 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 உயிர போகுது.
பசியா
என்ன வச்சுக்கிறியா?
பசியா பசியா?
பசியா? பசி உங்களுக்கு.
எஜமா.
டேய்
சரி,
அதனால நான் வறட்சி வேற அதிகமா இருக்கின்றது,
நான் வர
தண்ணி தண்ணி எங்க
ஏதாவது இந்த தண்ணி ஊத்துங்க.
எங்கடா இருக்கு தண்ணி?
அங்கேயாடா
ஏய் தண்ணி இங்கடா மகாராஜா வச்சுக்கிற தண்ணி ஊத்த.
எங்கடா இருக்கு தண்ணி?
மகாராஜா கோயா அங்கேயே வச்சுக்கிறாரு.
நான் வரட்சி அதிகமாக அதிகமாக தண்ணி ஊற்றி குடிக்கிறது ஏன் திட்டமாக ராவா குடிக்கிறது அது மாதிரியா?
ஏண்டா, அனைவரும் வேட்டையாட போனோம்.
ஆ ஆ
வேட்டையாடி முடிந்து விட்டது.
களைப்புங்க.
இருந்தாலும் களைப்பாக இருக்கின்றார்கள்.
ஆ ஆமாம்
குடிமக்களுக்கு பசி.
பசி
பசி, உங்கள் பசியை நான் போக்குகிறேன். அதோ பார்த்தாயே ஆசிரமம் ஒன்று தெரிகிறது.
ஆமாம், அதை தெரிஞ்சு ஆசிரியர் விடு.
கேமரா தான் தெரியுது.
ஆசிரியர் விடா.
ஆசிரமம் அங்கு சென்றால் புசிப்பதற்கு ஏற்பாடு செய்யலாம்.
ஆசிரமம் ஆசிரமம். ஆமா, வாங்கடா வாங்கடா வாங்கடா.
புறப்படு.
ஓம் நமச்சிவாயம்.
எஜமா பசிக்குதே எஜமா, பசிக்குதே
குடிமக்களே,
மகாராஜா, ஆசிரமம் வந்து விட்டோம்.
பசிக்குதே.
உண்மைதான்.
ஆமா,
பசி, உங்கள் பசி நான் போக்குகிறேன்.
சரி ஆகட்டும்.
வாடா வாடா வாடா.
ஐயா ஐயா சொல்லுங்க மகாராஜா.
ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம்.
யாராக இருக்கும்
இன்னும் புரியலையே.
சுவாமி?
யாரப்பா?
1000 சிரம் 2000 கரம் படைத்தவன் கார்த்திவரி அர்ஜுனன்.
ஏ அர்ஜுன அர்ஜுன அர்ஜுன.
அப்படியா?
ஆமா, இங்கு எதற்காக வந்திருக்கின்றோம் தெரியுமா?
வந்த நோக்கம் எதற்காக?
குடிமக்கள் 1000 படை வீரர்களோடு வேட்டையாட வந்தோம். வேட்டையாடி கழித்து விட்டது. இப்பொழுது குடிமக்களுக்கு பசி அதிகரித்து விட்டது. புசிப்பதற்கு தாங்கள் தான் உதவி செய்ய வேண்டும்.
ஆமாங்க, சாப்பாடுங்க, பசி எடுங்க.
பசியா?
ஆமாங்க,
ஆமா ஐயா.
இந்த கானகத்திலே வந்து என்னிடத்தில் பசி என்று சொன்னால் புசி என்று கொடுப்பதற்கு என்னிடத்தில் ஒன்றும் இல்லையப்பா. நான் எதை கொடுப்பது?
சுவாமி, நீங்கள் இப்படி உரைத்தால் எப்படி?
ஐயா
பசியோடு இருக்கின்றார்கள் குடிமக்கள்.
குளிருது.
குடிமக்கள்
உண்மைதான்.
ஆமா சாமி சாமி
பசியோடு இருக்கின்றீர்கள், உங்கள் பசியை போக்க வேண்டும். பசியை போக்குகிறேன் போக்குகிறேன், வருத்தப்படாதீர்கள். இப்பொழுதே அந்த காமதேனுவை அழைத்து உங்கள் பசியை போக்குகிறேன். கண்ணே,
மாறி
மா ஐ
பெண்ணே, இதை பார்த்தாயா? இவர்களுக்கு பசியா? ஆதலால் இவர்கள் பசியை போக்குவதற்கு நான் காமதேனு வரவழைக்கிறேன்.
சரி,
சென்று இவர்கள் பசியை போக்கு.
அனைவரும் அங்க சாப்பிடுங்க.
ஆகட்டும். புறப்படு.
வாங்க வாங்க சாப்பிடு வாங்க வாங்க வாங்க.
ஓ ஓ அடேங்கப்பா.
மோர் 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 சாம்பார் சாம்பார் போட்டு சாம்பார் போட்டு கேட்டு
ஓ அப்பாலப்பு.
ஓ என்னப்பா? டேய் அப்பால பூவா?
போவா அப்பாலப்பா.
இந்திக்காரெல்லாம் எப்படி வச்சு கூத்தாரம் பாத்தியா? அப்பால பூவா?
அப்பளண்டா அப்பளண்டா.
டேய் அப்பள பூ.
இல்ல
குடிமக்களே, உங்கள் குறை தீர்ந்ததா?
ம்
பசி தீர்ந்து விட்டதா?
தீர்ந்து விட்டது எஜமா.
பசி தீர்ந்து விட்டு மகாராஜா.
சரி சரி, வேற என்ன குறை இருக்கிறதா?
எஜமா ஒரே குறை தான்,
ஒரே குறை.
எது கேட்டாலும் கொடுக்கண்டா.
அனைத்துமே செய்தாரு, இல்லைன்னு சொல்லல.
ம்
ஏதோ குளிர்த ஏன்னா கோட்டை இருந்தா போறோம்,
ம் எப்பா என் ராஜா குளிர் இப்படி கேட்காதா?
அந்த ஞாபகத்திலே இருக்கிறான் பாரு.
பூத்து
இந்த நேரம் பார்த்தாலும் அதுலயே இரு.
16 குவார்டர் டிரைவரோடு சேர்த்து 17 குவார்டருக்கு வாங்கி போயிடலாம் தலைவர் காலைல.
குளிர் தாங்கல.
சரி, உங்கள் குறை தீர்ந்து விட்டது,
ம்
தீர்ந்து விட்டது எஜமா.
புறப்படலாமா?
ஆ
புறப்பட.
வேற என்ன வேணும்?
ஐயா இங்க வாங்க. அந்த காமதேனு பஸ் இவ்வளவு பேருக்கு நம்ம சாப்பாடு போட்டுச்சு. ஏன் இது எங்க இருக்குது? நம்ம நாட்டுக்கு போனோம்னா நம்ம வேலை விட்டு செய்யாம அந்த காமதேனு பஸ் வச்சு நம்ம சாப்பிட்டு கிடக்கலாம்.
நம்ம நாட்டு மக்கள்லாம் பசியில்லாத கிடப்பாங்க.
ஆமாண்டா, தகுந்த யோசனை,
இந்த கானகத்தில் இருப்பதை விட நம் நாட்டில் இருந்தால் சிறப்பாக இருக்குமே.
நம்ம நாட்டுல இருந்தா என்ன?
தகுந்த உபாயம் உரைத்து விட்டீர்கள்.
ஆமா
அந்த காமதேனு பசு வரவழைத்து தானே நாம் புசிப்பதற்காக ஏற்பாடு செய்தார்கள்.
உண்மைதான் உண்மைதான்
ஆயிரம் இருக்கு.
அப்படிப்பட்ட காமதேனு பசுவை நம்ம நாட்டில் கொண்டு சென்றால் என்ன?
ஆமாங்க.
சரி
சரி, நீங்க சென்று கேட்டு பாருங்க. நீங்க கேளுங்க.
சுவாமி, எங்களுக்கு பசி தீர்ந்து விட்டது, பசி ஆறிவிட்டது.
என்னப்பா பசி ஆறிவிட்டதா? சந்தோஷம், சென்று வாருங்கள். என்ன விண்ணப்பமா?
சுவாமி, ஒரு விண்ணப்பம். ஆமாம், அது வேறொன்றும் கிடையாது, அந்த காமதேனு பசு எங்களுக்கு வேண்டும்.
அது என்னப்பா? <laughs> நீ சொல்வது எனக்கு சிரிப்பாக இருக்கிறது, விந்தையாக இருக்கிறதப்பா.
சுவாமி, ஆமாம் சுவாமி, அந்த காமதேனு பசி எங்களுக்கு
ம் வேணும்.
அப்படியா?
ம்
காமதேனு பசு உங்களுக்கு வேண்டும்.
ஆமா.
அப்பா, அது எனக்கு சொந்தமானது கிடையாது, தேவர்களுக்கு சொந்தமானது.
ம்
அழைத்தால் வரும், வேண்டிய உபசாரணை செய்யும், சென்றுவிடும்.
அதனால கொடுக்க முடியாது நீங்க
அதை கொடுக்க எனக்கு உரிமை இல்லை,
மகாராஜா.
அப்படி என்றால்
உரிமை இல்லையா?
கொடுக்க முடியாதா
அதை கொடுப்பதற்கு உங்களுக்கு உரிமை இல்லை.
உரிமை இல்லை. இல்லை.
கிடையாது.
ராஜா.
மகாராஜா?
வாங்க
டேய் வாங்கடா.
வாங்க
வாங்க வாங்க.
ஏண்டா
ஐயா மகாராஜா, இவர் என்ன கேட்கறது நம்ம கேட்பாங்கிறது? ஏன் நம்மளே பிடிச்சி போனா போச்சு?
அதாடா, ஏண்டா தகுந்த யோசனை உரைத்து விட்டாய். ஏண்டா அந்த காமதேனு பசு எதற்காக அந்த முனிவனை கேட்க வேண்டும்?
நம்ம ஏன் கேட்கறது? அதை போய்
அந்த காமதேனு பசுவை நம்மளே பிடித்து
நான் பிடிச்சிடுறேன்.
நான் மூக்கலாங்கையில் பிடிச்சிக்கிறேன்.
நாட்டிற்கு கொண்டு செல்ல வேண்டும். புறப்படு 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 புறப்படு.
வட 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 வட
ஐயா, ஏய் ஏண்டா காமதேனு பசு பிடிக்கலான்னு போனா
ஐயோ எஜமா, முடியல.
ஐயோ
எட்டு எட்டு ஒதுக்குதாடா.
ஐயோ, அது உதைக்கிற உதை நம்மளால தாங்க முடியல.
மகாராஜா, எங்க ஊர்ல தாங்க எங்க ஊர்ல எவ்வளவு திட்டு மாடு பிடிச்சிருக்கேன் நானு. இவ்வளவு இதே வேலை தான்.
இதே
ஏண்டா, அந்த காமதேனு பசு பிடிக்கலாம் என்று சென்றால் அது எட்டி எட்டி உதைக்கிறது. அது மட்டுமா, என்னுடைய பிள்ளைகளே கொன்று விட்டது.
ஐயோ,
7 பிள்ளைகள்.
ஆமா, 7 பிள்ளைகளை கொன்று விட்டது.
7 பிள்ளைகளையும் கொன்று விட்டது.
ஆகையால் ஏண்டா இத பாருடா, எப்பொழுது என்னுடைய பிள்ளைகளை கொன்றதோ அந்த காமதேனு பசு, இது முனிவன் செய்த சூழ்ச்சியாகத்தான் இருக்கும்.
ஆமா மகாராஜா.
அதனால்
ஆகையால் அந்த முனிவனை சும்மா விடலாமா?
விடவே கூடாது.
எப்பொழுது என்னுடைய மகனையே கொன்றதோ அந்த காமதேனு பசு, எப்பொழுது இவன் சூழ்ச்சி செய்ததனால் தான் இப்படி செய்தது.
பசு
ஆகையால் இந்த முனிவனை சும்மா விடக்கூடாது.
விடக்கூடாது, சொல்லாதீங்க.
போது தள்ளு,
போத்தல
இப்ப நித்திர பந்தத்தில்
போடு தள்ளு, மேல விட
பேசுறதுக்கு நேரம்
இருக்கின்றான்.
தள்ளு, தள்ளு, போடு தள்ளு.
இல்ல, பேசுறதுக்கு நேரம் இல்ல, போத்தல.
கண்ணே மாறி மகனே பரசுராமா, சுவாமி சுவாமி.
யாரால் உங்களுக்கு நிலைமை சொல்லுங்களப்பா.
பரசுராமா, வருத்தப்படாதே. யாரால் இந்த நிலைமை தெரியுமா? கார்த்திவேரி அர்ஜுனன் வந்தான், பசி என்று உரைத்தான். உன் தாயை அழைத்து அவர்கள் பசியை போக்கு என்று காமதேனுவை வரவழைத்தேன். அவர்கள் பசியை போக்கியது. பசியை போக்கிய பசு எனக்கு வேண்டும் என்று கேட்டான். அது எனக்கு சொந்தம் கிடையாது, தேவர்களுக்கு சொந்தமானது, அது என்னால் கொடுக்க முடியாது என்று உரைத்தேன். அதற்காக என்னை இக்காரியத்திற்கு ஆளாக்கி விட்டான் அப்பா. இப்படிப்பட்ட காரியத்தை செய்து
அப்பா, எங்களை விட்டு பிரிய போகின்றீர்களா?
மகனே,
எங்களை விட்டு பிரிய போகின்றீர்களா?
மகனே, வருத்தப்படாதே. அவன் என் உயிரை ஒன்றும் செய்ய முடியாது, என் உடலைத்தான் சின்னாபின்னம் செய்திருக்கிறான். மகனே, நீ யார், நான் யார், இதோ இருக்கும் உன் தாயார் என்று உனக்கு தெரிந்திருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். நான் தான் சிவபெருமான், நீதான் என்னுடைய மைத்துனன் மகாவிஷ்ணு. இதோ இருக்கும் உன் தாய் தான் என் மனைவி பார்வதி. எதற்காக இப்படி ஒரு நாடகம் நடத்தினோம் தெரியுமா? குறிப்பாக இந்த உலகத்திலே கற்பு நிலை தவறக்கூடாது என்பதற்காகவும், சத்தியம் நிலைக்க வேண்டும் என்ற காரணத்திற்காகவும் இப்படி ஒரு நாடகத்தை நடத்தினோம் மகனே. அது மட்டும் கிடையாது, இதை பார்த்தாயா, இந்த உடல் மண்ணிலே புதைந்திருக்கும். உன்னுடைய தாயானவள் முகம் இந்த படவேடு என்ற சேத்திரத்திலே மக்களுக்கு காட்சி கொடுத்து கொண்டிருக்கும். அது மட்டும் கிடையாது, இங்கு வருபவர்கள் உன் தாயோடு நீ இணைந்திருக்கும் பொழுது உன் தாயை வலம் வந்து உன்னை வலம் வந்து அதை பார்த்தாயா, அந்த கமண்டல நாக நதியில நீராடி உன் தாயை வலம் வந்து உன்னை வலம் வந்து, குறிப்பாக பிள்ளை செல்வம் இல்லாதவர்கள் உன்னை போன்று ஒரு பிள்ளையை செய்து தொட்டில் இட்டு இந்த மரத்திலே ஆறாரோ பாடினால் கண்டிப்பாக பிள்ளை செல்வம் இல்லாதவர்களுக்கு பிள்ளை பிறக்கும். மகனே மகனே மகனே.